வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம வந்து மேலூர் மாட்டு சந்தையில் வந்தால் காளைகள் பூராமே பார்த்துருக்கேன். நல்ல நல்ல மாடு தான் வந்துருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மரக்காளை இந்த மாதிரி மாடு ஃபுல்லாகவே நிறையா மாடு வந்துருந்துச்சு. சூப்பரான மாடுங்க. இதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா விலை கேட்டு எல்லாமே போட்டிருக்கோம். அதை பார்க்காதவங்க போய் உள்ள நம்ம சேனலில் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா எல்லாமே தெரிஞ்சுக்கிருவீங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் வந்து நிறையா வீடியோ இருக்குது. இந்த வாரத்தில் இந்த வாரத்தில் எடுத்த வீடியோ. அதனால் வந்து மூணு பார்ட்டாக போடுற மாதிரி இருக்குது. ஏன்னா அதிகமாக இருக்கனால நம்மளுக்கு டைமிங் கூட வருது. அதனால் லோடு இது பண்ண முடியாதனால ரெண்டு தான் போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நிறைய பேர் இருப்பீங்க. முடிஞ்ச அளவு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ போடுறதுக்கு இதாக இருக்கும். இப்போ இந்த இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மாடு வந்து அதிக அளவில் வந்துருந்துச்சு. எக்கச்சக்கமான மாடு வந்துருந்துச்சு. அது ஃபுல்லாக எடுத்துருக்கேன். வேணும் பூரா பாருங்களேன், அங்கே வரைக்கும் இருக்கு பாருங்க. ஃபுல்லாகவே இடவரிசை இல்லாமல் இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் பூராமே மாடு கட்டிட்டாங்க. நம்ம எடுத்தது வந்து கொஞ்சம் லேட்டாக தான் எடுத்தோம். முன்னாடி பார்த்தீங்கன்னா பூராமே விலை கேட்டு எடுத்திருந்தனால அந்த இது எடுக்கிறனால இது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஃபுல்லாக அப்புறம் பூராமே வீடியோ எடுத்திருக்கோம். நம்ம வீடியோ தொடர்ந்து பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் இருப்பீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த காளைகள் பூராமே இப்போ எடுத்துருக்கோம் பாருங்கள். மாடுகளை பூராமே பாருங்கள். எல்லாம் பாருங்கள். மாடு ஒரு மீடியமான உயரந்தேன். நல்லா இருந்துச்சு மாடு. அப்படி பார்க்க நல்லா அழகாக டிசைனாக இருந்துச்சு மாடு, வித்தியாசமாக இருந்துச்சு. இந்த இன்றைக்கி இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா காளை மாடு பூராமே சூப்பர் சூப்பரமான மாடு வந்துருந்துச்சு. நீங்கள் ஒவ்வொரு மாடையுமே நீங்கள் இந்த இதில் வீடியோவில் பாருங்கள், அவ்வளோ அற்புதமாக இருக்கும். அவ்வளோ ஒரு தரமான காளைகளாக தான் கிடக்கு. எல்லா மாடுமே நல்ல மாடுகளாக வந்துருந்துச்சு. ஃபுல்லாக வந்து இது பூராமே பார்த்தீங்கன்னா அதிகமாக காளையத்தையும் வச்சு எடுத்துருக்கோம். அதை ஃபுல்லாகவே பாருங்கள். இது பூரா பாருங்கள், ஃபுல்லாக மாடுகளை கிடக்கிறத பாருங்கள். சூப்பராக இருக்கா மாடு பூரா பார்க்க நல்லா. அதெல்லாம் பாருங்கள், அப்படியே செஞ்சு வச்ச மாதிரி இருக்குது. என்ன இந்த மாட்டில் வந்து கொஞ்சம் கொம்படி மட்டும் பத்தலை, மற்றபடி நல்லாயிருக்கும். எல்லா மாடும் இந்த இதெல்லாம் பாருங்கள், நல்லா தலை செட்டு, கொஞ்சம் மாடு வட வடன்னு கிடக்கு, அரை துமுள் நல்லா இருந்துச்சு. இது கொஞ்சம் பிறண்ட மாடு. மாடு நல்லா ஒரு நாடி மரம் மரம் நல்லா கிடக்கு மாட்டில். இது நல்லா பெருவெட்டு, சரியான உயரம் மாடு. இதுவுமே நம்பர்லாம் எழுதியிருக்காங்க. மாடை அவுத்துருப்பாங்க போல், இங்கேயே கொண்டு வந்து இப்போ விற்றுட்டாங்க. காளை மாடை பூராமே ஒவ்வொரு மாட்டையும் பார்க்க பார்க்க ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. மாடு பூரா நல்லா நல்ல மாடுகளாக வந்துருந்துச்சு அப்படின்ட்டு. தொடர்ந்து நம்ம வீடியோ பார்க்குறீங்க. இந்த இதெல்லாம் பாருங்களேன், நல்லா தலை செட்டு சூப்பராக இருக்கு பாருங்கள் மாடு. அது கொஞ்சம் கிராஸ் மாடு, ஆனால் அரை துமுலாக இருக்குது மாடு. அது நல்லா புருவெட்டு. இந்த காளையெல்லாம் பாருங்களேன், சூப்பராக இருக்கு பாருங்க மாடு பார்க்கவே.
நல்ல மாடுகளாக தான் வருது வார வாரம். அதே மாதிரி கண்டு இதெல்லாம் கேட்டிருக்கீங்க நிறையா பேர். சனிக்கிழமை தான், சனிக்கிழமை வார வாரம் சனிக்கிழமை வந்து சந்தை நடக்குது. அது நிறைய பேர்கிட்ட நானும் ஒவ்வொரு வீடியோலையுமே சொல்கிறேன். நான் திரும்ப திரும்ப என்ன கிழமை என்ன கிழமைன்னு நிறைய பேர் கேட்குறீங்க. அதுக்காண்டி தான் இப்போ இந்த சனிக்கிழமைன்னு சொல்கிறது. கண்டுக்குட்டி எல்லாமே நம்ம வந்து வாங்கலாம். கண்டுகள்லாம் நல்லா நல்லா கண்டு தான் வருது. நானாக நம்ம கொஞ்சம் வெள்ளனா வரணும். ஒரு அஞ்சு ஆறு மணிக்குள்ளே வந்தீங்கன்னா முடிஞ்ச அளவு வாங்கிடலாம். அதுக்கு மேலே ஆயிடுச்சுன்னா வியாபாரி வாங்கி கட்டிட்டாங்கன்னா நம்மளுக்கு கண்டு மேக்ஸிமம் கிடைக்கிற கஷ்டம்தான். அதனால் ரெண்டாவது வெளியிலே நிற்கும் வேன் வந்து நிற்கும் போதே அப்போயே நம்ம பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம வெளியிலே வச்சு வாங்கிடலாம். வண்டி லைனாக தான் வரும். அந்த லைனாக வரும்போது நம்ம பார்த்து வாங்கிடலாம். இந்த இந்த காளையெல்லாம் பாருங்கள், நல்லா மரம். ஆனால் கொம்பை தேய்ச்சிருச்சு. நல்லா பெருவெட்டு கொம்பெல்லாம் இருந்திருக்கும், கொம்பை கொஞ்சம் தேய்ச்சிருச்சு. நல்லா இது ஒரு மரம் நல்லா இருக்குது. அந்த அது கீரை க கீரை காளை. இந்த அங்கிட்டு ஒரு செவலை இருக்கு பாருங்க. கொஞ்சம் மாடு பிறண்டுருச்சு. மாடு நல்லா நல்லா குட்டட்டின்னு நல்லா இருக்குது மாடு. நல்லா தலை செட்டு நல்லா இருந்துச்சு. இந்த இதெல்லாம் கொஞ்சம் கூடு கொம்பாக போச்சு. இந்த இதெல்லாம் கண்டு நல்லா கண்டுதேன். கண்டு நல்லா மூஞ்சி சுருக்கம் தலை செட்டு எல்லாமே நல்லா இருந்துச்சு. இந்த இந்த காலெலாம் சூப்பர் காலை பாருங்க. இங்கிட்டு இங்கிட்டு நிற்கிற காலை, அந்த காலையில் இந்த இந்த காலை இதுதான் சொன்னேன். நல்லா தலை செட்டு மாடு மீடியமான உயரம் நல்லா இருக்குது. மாடு பார்க்க நல்லா அருமையாக இருந்துச்சு. நல்லா வளர்ப்பு நல்லா வளர்த்துருந்தாங்க. நல்லா இருக்குது மாடை பார்க்க நல்ல மாடு. என்ன காரணம்னு தெரியலை, பாவம் மாடை அவுத்தாங்களா அவுக்கலையான்னு தெரியலை, கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. இதெல்லாம் நல்லா உச்ச தலை நல்லா இருக்குது. ஆனால் மாடு வந்து குறுமுட்டை. குறுமுட்டைன்னா நீளம் இல்லாமல் இருக்கும், அது பேர் தான் குறுமுட்டைன்றது. ஆனால் கொஞ்சம் சேட்டெல்லாம் இருக்கும் போல் இந்த காலை வாரத்தில் ஆளை பார்த்தாலுமே. இந்த இது மாதிரி மர மர மாடு இந்த வட்டம் அதிகமாக வந்துருந்துச்சு. நாடி மரையில் இந்த மாதிரி நிறையா மாடு மர மாடு ஃபுல்லாகவே அதிகமாக வந்துருந்துச்சு இந்த வாரத்தில். மேக்ஸிமம் மர மாடுகள்லாம் ரொம்ப ரேராக வரும். ஆனால் இந்த வாரத்தில் வந்து ஒரு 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 ஏழு டு பத்து மாடு கிட்ட மர மாடு வந்துருந்துச்சு. ஏன்னா மர மாடு பிடிக்குன்றவங்க நிறைய பேர் இருப்பாங்க. எனக்கெலாம் மர மாடு வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து மர மாடுகளை நான் ரொம்ப விரும்பி பார்ப்பேன். இந்த இது கொஞ்சம் தும்முல் கணம் பத்தலை மாட்டில், இல்லைன்னா மாடு நல்ல மாடு தான், அந்த கன்று தான். இந்த இதெல்லாம் நல்லா இருக்குது பாருங்கள் மாடு. நான் இதை அவுத்துருப்பாங்க நம்பர்லாம் எழுதிருப்பேன். இந்த அந்த கண்டை தான் சொன்னேன். தும்முல் கணம் தான் பத்தலை மாட்டில். நல்லா உயரம்லாம் இருந்துச்சு கிராஸு. ஆனால் பாய்ச்ச குணம்லாம் இல்லை அந்த கன்றில்.
இதா இருக்கா பாருங்கள். இதெல்லாம் பாருங்கள், நல்லா இருக்கு பாருங்கள். நல்லா மா மஞ்சட்டில் அவுத்த வாக்கில் மஞ்சள் அழியாத அளவுக்கு இருக்குது. அப்போயே உடனே ஏற்றி கொண்டு வந்திருக்காங்க. அப்போ எது உடனேக்கு உடனே ஏற்றிருக்காங்கன்னா ரொம்ப வெறுத்து போய் ஏற்றிட்டு வந்திருக்காங்க. அப்படிதான். இந்த இதெல்லாம் பாருங்கள், நல்லா தலை செட்டு மாடு, கட்டக்கை மாடு தான். நல்லா உயரம் தான், த தலை செட்டு தான் நல்லா உயரமாக இருந்துச்சு. இந்த மாதிரிலாம் நல்லா வெயிட்டு மாடு. இந்த மாடுத்தை எழுபது ரூபா நம்ம சொல்லிக்கிருந்தாங்க. எழுபது ரூபாய்க்கு விற்றுருக்காது, ஒரு ஐம்பது ரூபாய்க்கு, இப்போ ஐம்பது ரூபா ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்குள்ளே விற்றுருக்கும். நல்லா வெயிட் இருந்துச்சு மாடு. அந்த மாடு இதெல்லாம் சேட்டை பண்ணிக்கிட்டு காலை வாரிக்கிட்டு நம்ம பார்த்தோம் வீடியோ எடுக்க வரல, குத்தி குத்த குத்த வந்துக்கிட்டு இருந்துச்சு. இங்கெல்லாம் குத்த வருதுங்க, அங்கே போய் தான் ஏதாவது பண்ணிவிட்டு போயிடுறது. கழிப்புறம் வெறுத்து போய் விற்று போடுறாங்க ஆசைப்பட்டு வளர்க்குறத. அதனால் என்ன பண்ணுறது, எல்லா மாட்டையுமே நம்ப முடியாதா. இந்த அந்த அங்கிட்டு கிடக்கு பாருங்க, இந்த அந்த இந்த பசுலாம் பாருங்கள், நல்லா இருக்கு பாருங்க. எம்புட்டு பைகாம்பு கிடக்கு பாருங்க மாடு. நாட்டு மாட்டில் இவ்வளோ பைகாம்பு கிடக்குறதுனா அது மாடுமே நல்லா உயரம் தரம் இருந்துச்சு. இந்த அந்த இதெல்லாம் உம்பளஞ்சேரி கொஞ்சம் கொம்பு தான் பத்தாமல் போச்சு மாட்டில். நல்லா பொருவட்டு இருந்துச்சு மாடு. தலை செட்டு மட்டும் பத்தாமல் போச்சு. இந்த மாடு பார்த்தீங்கன்னா காங்கேயம் கிராஸு. இதுவுமே மாடு நல்லா தலை செட்டெலாம் இருக்குது. இந்த இது வந்து கொஞ்சம் மாடு வந்து வவுத்து மாடு மாதிரி இருந்துச்சு. மற்றபடி தலை செட்டு இதெல்லாம் நல்லா இருந்துச்சு. மாடு கொஞ்சம் கட்டக்கை மாடு தான். இந்த கண்டு இது எல்லாம் ரெண்டுமே ஒன்றா கட்டி போட்டிருந்தாங்க. இந்த செவலை காளை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மாடு சூப்பராக இருந்துச்சு. நல்லா கொம்பெல்லாம் பாருங்களேன், நல்லா செவலை நேரத்தில் அது அந்த கலருக்கு ஏற்ற மாதிரி இருக்கு பாருங்க நிறம், பார்க்கவே நல்லா அம்சமாக இருந்துச்சு. கொஞ்சம் வந்து நீளம் பத்தலை மாட்டில், கொஞ்சம் குறுமுட்டை காளையாக இருந்துச்சு. குறுமுட்டை காளைன்னா கொஞ்சம் உயரங்கள் எல்லாமே வந்து ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. மற்றபடியாக பார்த்தீங்கன்னா மாட்டில் வந்து நல்ல மாடு தான், வளர்ப்பு நல்லா இருக்கும். சும்மா கொஞ்சோண்டு வைக்காலே போட்டாலும் அது பாட்டுக்கு சாப்பிட்டு தண்ணியாக வச்சு போட்டோம்னா அது பாட்டுக்கு கிடக்கும். அந்த மாதிரி மாடு. இந்த மாடு பார்த்தீங்கன்னா இதுவுமே நல்லா தலைலாம் நல்லா தான் இருந்துச்சு. கொஞ்சம் லேசாக மின்னு மின்னாக இருக்கும். மற்றபடியாக பார்த்தீங்கன்னா நல்லா கழுத்து நாடி மர இதெல்லாம் நல்லா இருந்துச்சு. இந்த மாடு பார்த்தீங்கன்னா அந்த கொம்பை தான் தேய்ச்சி பிடிச்சி, இல்லைன்னா மற்றபடியாக பார்த்தீங்கன்னா உயரம் மாடு வெயிட்டு எல்லாமே நல்லா இருந்துச்சு மாடுகளை பொறுத்தளவு. இங்கிட்டு பூரா வண்டி மாடு, இந்த மஞ்சட்டு மாடு எல்லாமே கலந்து கிடந்துச்சு. இந்த க கன்றுலாம் கொஞ்சம் இதாக இருக்கும். இது இந்த மாடு பாருங்கள், நல்லா மாடு வந்து நிதானமான உயரம், நல்லா வேகம், நல்லா ஜூட்டாக இருந்துச்சு மாடு. நல்லா மாடு தான் அது. தலையெல்லாம் பாருங்களேன், நல்லா அற்புதமாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ரொம்ப உயரம் இல்லை, மீடியமான உயரத்தில் நல்லா இருக்கும். அது போக பார்த்தீங்கன்னா அந்த மரக்காலை இருக்கு பாருங்க, செவலை மரையில் இந்த இது இந்த மாட்டுக்கு வந்து இந்த ம இதில் வந்து காயம் இருந்துச்சு. எதுவும் மஞ்சாட்டில் எதுவும் மாடு குத்துச்சா இல்லை அங்கிட்டு எதுவும் இந்த இந்த இப்போ தான் ஏதாவது வேனு இது மாதிரி இருந்து அதில் எதுவும் ஓடி வச்சிருச்சா என்னன்னு தெரில, தையல் போட்டிருந்தாங்க. இதில் இந்த மாட்டில் நல்லா கொம்பெல்லாம் பாருங்கள், நல்லா பளபளன்னு நல்லா அப்படி தேய்ச்சி இது பண்ணி விட்டோம்னு வச்சுங்க, எண்ணெய் போட்டோம்னா நல்லா சூப்பராக இருக்கும் பார்க்க.
இங்கிட்டு பூரா பார்த்தீங்கன்னா ஜாதி மாடு எல்லாமே கலந்து கிடக்கும். இதெல்லாம் ஒரு மா கொஞ்சம் பிறண்ட மாடு தான், கொஞ்சம் ரொம்பவும் இல்லை, ஓரளவுக்கு வளர்த்துக்கலாம். நல்லா நிறம் பாருங்கள். இந்த மாதிரிலாம் மாடு வளர்க்கலாம். நல்லா நாடி மரையில் அந்த அது பூரா கிடக்கு பாருங்கள். நல்லா மரம் மாடு கொஞ்சம் வட வடன்னு கிடக்கு. இந்த இந்த கிடையெல்லாம் பாருங்கள், நல்லா வளர்ப்புக்கு ஏற்ற மாதிரி நல்லா சூப்பராக இருந்துச்சு. காம்படியுமே ஓரளவுக்கு பரவாயில்ல, முகமும் நல்லா இருந்துச்சு. இவர் வந்து இந்த ஏரியா இந்த பூராமே இவர் தான் வாங்குவார். இந்த ஏரியாவில் அவர் தான் கட்டுவார். இந்த காளையை பொறுத்தளவில் நல்லா முக லட்சணம் சூப்பராக இருக்குது. மாடு பார்த்தீங்கன்னா கட்டதான் சேட்டை நல்லா பண்ணுச்சு. அதான் ஒட்டை பிடிச்சி கட்டி போயிருந்தாங்க. நல்ல மாடு. இந்த மாடு ரொம்ப பிடிச்ச மாடு. அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா பூராமே இந்த இந்த மாடுமே நல்லா உயரம் தரம், நல்லா கொம்படி. அந்த வட்டம் சொன்ன மாதிரி பாருங்களேன், நிறையா நாடி மரையில் தான் வந்துருந்துச்சு பாருங்கள். நாடி மரம் இருந்தாலே ஓரளவுக்கு நல்லா பாயும்டுவாங்க. அது எந்தளவுக்கு உண்மைன்றது தெரியலை, உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் சொல்லுங்கள். நம்ம கேள்விப்பட்டதேன். இது வந்து நம்ம ஏரியா மாடு மாதிரியே இல்லை, இது வேறு ஏரியா மாடு மாதிரி இருந்துச்சு. ரெண்டுமே வித்தியாசமாக இருக்குது. நம்ம அந்த மதுரை மாவட்டம் அங்கிட்டு பக்கத்தில் இந்த மாதிரி இதெல்லாம் இந்த மாதிரி மாடு வராது, நல்லா இதாக இருக்கும். இந்த இந்த காலம் கொஞ்சம் பிறண்டுருச்சு, வயசு கூடிருச்சு. மற்றபடியாக பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இதுதான் சேட்டை இருந்ததுலேயே பயங்கர சேட்டை பண்ணது. அத்தனை மாட்டையுமே கடந்த மாட்டில் அவ்வளோ ஒரு வேகம், ரொம்ப சுறுசுறுப்பாக இருந்துச்சு. நல்ல நேரம், பார்க்கவே அம்சமாக இருந்துச்சு மாடு. இந்த மாடு வந்து நம்ம எதுக்கு வாங்கியிருக்கலாம்னு ஒரு யோசனை இருந்துச்சு. இந்த மாடு எப்படி வந்துச்சு என்னான்றது உங்கள் யாருக்கும் தெரிஞ்சிங்கன்னா நீங்கள் கமெண்டில் தெரிவிச்சுக்கலாம். ஏன்னா ரொம்ப பிடிச்சிருந்துச்சி இந்த மாடை நம்மளுக்கு பார்க்கவே. போனேன் மண்ணை குத்தவும் அதை பண்ணவும் ரொம்ப சேட்டை பண்ணிக்கிட்டு செடி அடிக்கவும் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. நல்ல மாடாக இருந்துச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மரம் மாடுலேயே செவலை மரையில் ஒன்று கிடந்துச்சு, அதையுமே எடுத்திருக்கேன். எல்லா மாடுமே வரிசைக்கு எடுத்து போடுறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்னொரு வீடியோவும் போட போகிறோம். எப்பயும் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை சந்தை வந்து நம்ம சனிக்கிழமை சந்தையை எடுத்துகிட்டு காலையில் ஒரு எட்டு மணிக்கு வீடியோ போடுவேன். ஞாயிற்றுக்கிழமை காலையில் எட்டு மணிக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது வீடியோ வந்து புதன்கிழமை வந்து மா சாயங்காலம் ஒரு அஞ்சு மணிக்கு வீடியோ போட்டுக்கிட்டு வருவேன். அது பார்த்திங்கன்னா இந்த வட்டம் வந்து வீடியோ ஃபுல்லாக நிறையா இருக்கனால இதவே வந்து மூணு பாட்டாக போடுற மாதிரி இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு பாட்டு போட்டோம், ரெண்டாவது பாட்டுக்கு இப்போ இதை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். மூணாவது பாட்டு ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். அதையுமே வந்து இப்போ நாளைக்கு செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை கூட அடுத்த வீடியோ போட்டுவிட்டு இந்த வீடியோ போட்டுருவேன். அடுத்து வியாழக்கிழமை வாக்கில் அந்த இன்னொரு வீடியோவும் போடல மாதிரி இருக்குது. எல்லோரும் பார்த்துட்டு நல்லா இருந்துச்சுன்னா என்னன்றதை தெரிவிச்சுக்கோங்க. ஏன்னா ஃபுல்லாக வந்து லைக்கு சப்ஸ்கிரைப் ஷேர் பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்சதை பண்ணி கொடுங்க. நம்ம எடுத்து ஒரு வீடியோ எடுத்து போடுறோம், அது முடிஞ்ச அளவு நல்லபடியாக எல்லாத்துக்கும் போய் சேரணும். ஏன்னா முடிஞ்ச அளவுக்கு காளைகளை வந்து நல்ல மாடு வர்றதை முடிஞ்ச அளவு வந்து வாங்குங்க. உங்களால் முடிஞ்சிச்சுன்னா வாங்க. வாங்கணும்னு நினைக்கிறவங்க ஒரு அட்டு வந்து பாருங்கள். பார்த்துட்டு நம்ம யாருக்கு வேணும்னாலும் நம்பர் வேணால் இது பண்ணுங்க, நம்பர் நான் தர்றேன். வாய்ஸ் மெசேஜ் அனுப்புங்க. ஏன்னா ஃபோன் பண்ணிங்கன்னா நீங்கள் நம்ம வந்து வேலையில் இருப்போம், அதனால் தொடர்பு கொள்ள முடியாது உங்கள்கிட்ட. அதனால் முடிஞ்ச அளவு நீங்கள் வந்து எனக்கு ஹாய்னு மெசேஜ் போட்டு எந்த ஊர், எங்கேருந்து இது பண்ணுறோம், அப்புறம் இந்த மாதிரி வந்து நிறையா பேர் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். அது போக நம்ம இந்த ஃபாரினில் இருக்கவங்க எந்த நாட்டில் இருக்கீங்க என்னன்றது நம்ம சப்ஸ்கிரைப் பூரா பார்க்குறீங்க பாருங்க, அவங்க பூரா மெசேஜ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நம்மளுக்கு ஒரு ஆறுதலாக இருக்கும். நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளணும்னா மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு நம்பர் அனுப்புகிறேன். அதில் முடிஞ்ச அளவு எல்லாமே போட்டு விடுவோம். வாங்க, முடிஞ்சால் என்னால் முடிஞ்ச அளவு உங்களுக்கு மாடுகளே வாங்கி தரேன், கண்டு கேட்டாலும் வாங்கி தரேன். ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம எல்லாத்துக்குமே நல்லா தான் செய்கிறோம். அது ஒரு இதாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம வெட்டுக்கு போகிற மாட்டை நம்மளை காப்பாற்றி முடிஞ்ச அளவுக்கு காப்பாற்றி கொடுக்கணுன்றது நம்மளோட ஆசை. அதனால் நீங்கள் வாங்க, நல்லபடியாக செஞ்சு கொடுப்போம். அடுத்து இந்த இந்த காளையெல்லாம் பாருங்களேன், நல்லா தலை செட்டு சூப்பராக இருந்துச்சு. நல்ல நேரம் மாடு பூரா நல்ல மாடு தான் வந்திருக்கு. ஆனால் போன வாரம் போன வாரத்துக்கு முந்தின வாரம் கூட அந்தளவுக்கு மாடு வரல. ஒரு சில வாரங்களில் பார்த்திங்கன்னா நம்ம மாடு வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கும். ஒரு சில வாரத்தில் இங்கேருந்து போயிட்டு கூட வீடியோ எடுக்க மனசு வராது. என்ன டெய்லியும் அதானே எடுக்கலாம் அப்படின்னு நினப்போம். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நேற்று நல்லா நல்ல மாடுகளாக வந்திருந்தனால நம்ம அதை தொடர்ந்து வீ வீடியோ ஃபுல்லாகவே எடுத்தோம். இந்த இதெல்லாம் பாருங்களேன், நல்லா கண்டு நல்லா மாடாக முடிச்சு நல்லா டைப்பாக இருக்கும் மாடு. நல்லா தலை செட்டு மாடு முண்டு தண்டாக நல்லாயிருக்கும், முகமும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கண்ணெலாம் ஒரு அவ்வளோதான் மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு பதினேழு பதினாறு பதினேழு ரூபாய்க்குள்ளே தான் வாங்கினேன். ஏன்னா வியாபாரிகிட்ட இருந்துச்சுன்னா கூட சொல்லுவாங்க, அதுக்கு இல்லைன்னா பதினஞ்சு ரூபா அந்த மாதிரி ரேஞ்சில் வாங்கிடலாம். இந்த இதெல்லாம் பாருங்கள், நல்லா தலை செட்டு மாடு ரொம்ப உயரமாக இல்லை, மீடியமாக இருந்துச்சு. இந்த மச்சம் கிடக்கு, இதெல்லாம் கொஞ்சம் வேகமாக இருக்குங்க இந்த மாதிரி மாடுலாம். இது பூராமே ஒரு அவ்வளோதான், ஒரு நாலு பல்லு அந்த மாதிரி ரேஞ்சில் தான் இருக்குது. நாலு பல்லு ஆறு பல்லு இந்த ரேஞ்சில் உள்ள மாடு தான் இது பூராமே. இது பூராமே வரிசைக்கு வந்திருக்கு. அந்த மாதிரி வாங்குறவங்களும் இருப்பாங்க, நாலு பல்லு அந்த மாதிரி வாங்குறவங்களும் இருப்பாங்க. இதெல்லாம் பாருங்களேன், தலை கொம்பு அப்படியே இது பண்ணி வச்சுருக்காங்க. காளை மாடு பூராமே ரொம்ப பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு மாடு பூராமே. இது போக இன்னும் மாடுகளும் இருக்குது, அதையுமே தொடர்ந்து காட்டுறேன் அடுத்தடுத்த வீடியோவில். நம்ம பூராமே மஞ்சட்டு மாடு, நாட்டு மாடு வேணுன்றவங்க நாட்டு மாடு எல்லாமே காட்டியிருக்கோம், அதையுமே பாருங்கள். ஜாதி மாடு பால் மாடுகள்லாம் வந்து போன ட்ரிப்பு சரியாக எடுக்க முடியலை. ஏன்னா இதுலேயே அவ்வளோ மாடு வந்திருந்தனால அவ்வளோவா எடுக்கலை. அடுத்து பால் மாடு யாருன்னு கேட்டிங்கன்னா அவங்களுமே மெசேஜ் பண்ணுங்கள், எடுத்து போடுறோம். அதையுமே விலை கேட்டு எடுத்து போடுறோம். இந்த இதெல்லாம் கீறு நல்லா பெருவெட்டு உயரமாக இருந்துச்சு, நல்லா பெருவெட்டு காம்படியெல்லாம் நல்லா இருந்துச்சு மாடு. இந்த அந்த மாடு தான் சொன்னேன், நல்ல மாடு தான். ஆனால் கீறு மாடில் என்ன காரணம்னு தெரில, இப்போ நிறையா சந்தைக்கு வருது, கொடுக்குறாங்க. அதெல்லாம் நாட்டுக்கிட்டே நல்லா இருக்கு பாருங்க.
பூரா கிடேரி, இந்த காளங்கண்டு இது மாதிரி ஃபுல்லாகவே இந்த சைடில் பூராமே கிடந்துச்சு. பூரா மாடுகளுமே கிடந்துச்சு. பால் மாடும் கிடக்கும், நாட்டு மாடு எல்லாமே கிடக்கு பாருங்க. பைகாம்பெலாம் பாருங்கள், இதெல்லாம் சூப்பராக இருக்கும். எம்பிட்டு பைகாம்பு கிடக்கு. இதெல்லாம் நல்லா கறக்குங்க. அதனால் நல்லா கறந்த மாடுகளாக தான் இருக்கும். இப்போ சிலது வந்து பால் மாடு வந்து வெளியூருக்கு வந்து வாங்கிட்டு போகிறாங்க மொத்தமாக. நல்லா பைகாம்பாக கிடக்கிற மாடுகளை. அடுத்த வீடியோ நம்ம இதில் பாருங்கள். தொடர்ந்து நம்ம வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோ மூணாவது வீடியோ பார்ப்போம். நன்றி.